Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, மணத்தக்காளி வச்சு பொரியல் பண்ண போகிறோம். பருப்பு தேங்காய் எல்லாம் போட்டு செம்ம சூப்பராக பண்ண போகிறோங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த கீரை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த மணத்தக்காளி பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானவுடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்ச உடனே இது கூட கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ரெண்டும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பருப்பு கொஞ்சம் கூடவே சேர்த்து போட்டு பண்ணியிருக்கேன், அப்போ தான் நல்லா இருக்கும். இது கூட காரத்துக்கு காஞ்ச மிளகாய் 2 மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் லேசாக வறுத்து விடலாம். பருப்பு ரெண்டும் பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இன்றைக்கி ஒரு பெரிய கட்டு வந்து மணத்தக்காளி வாங்கி நல்லா எல்லாத்தையும் ஆஞ்சு கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஃபுல்லாக இப்போ சேர்த்துக்கலாம். கீரை அப்படி ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். வதக்கினோம்னா அப்படியே சுருண்டு கொஞ்சமாயிரும். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்த வேண்டாம். தண்ணி சேர்த்தாமல் அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். கீரை வதங்கும் போதே அப்படியே லைட்டாக அதுலேருந்தே தண்ணி விட்டுக்கும் பாருங்கள், அதே போதும். இந்த மணத்தக்காளி கீரை உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. வாய் புண்ணு, வயிற்று புண்ணு, குடல் புண்ணு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. வதங்கி அப்படி எவ்வளோ சுருண்டுருச்சு பாருங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கீரைக்கெல்லாம் எப்போவுமே நார்மல் விட கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்திக்கலாம், போதும் உப்பு. உப்பு போட்டு நல்லா மறுபடியும் இன்னொரு தடவை கலந்து விட்டுடலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் இன்னும் நல்லா தண்ணி விட்டுருக்கு பாருங்கள் கீரை. இதுலேயே நல்லா வதங்கினா போதும். இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விடலாம். இன்னும் கொஞ்சம் வேகட்டும் கீரை. நல்லா வெந்ததுக்கப்புறமா இப்போ ஒரு கரண்டி பாசிப்பருப்பை பாருங்கள் குக்கரில் வச்சு ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப குழைவாக வேக விடக்கூடாது, இந்த மாதிரி கொஞ்சம் உதிரு உதிராக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ அந்த பருப்பை இது கூட சேர்த்து கலந்துக்கலாம். செம்ம சூப்பராக இருக்குங்க இந்த கீரை பருப்போடு சேர்த்து பண்ணும்போது. மணத்தக்காளி கீரை சும்மா மட்டும் வதக்கி அப்படியே சாப்பிட்டோம்னா கொஞ்சம் கசப்பு தெரியும். பருப்பு தேங்காய் எல்லாம் சேர்த்து செய்யும்போது கசப்பே தெரியாது, டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பருப்போடு சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மேலே ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காயை சேர்த்துக்கலாம்.
பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பருப்பு தேங்காய் எல்லாம் சேர்த்து செய்யும்போது கீரை சாப்பிடாதவங்க கூட சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. தேங்காயோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரே ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவே ஆரோக்கியமான மணத்தக்காளி கீரை பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.